Actress RAMYA PANDIAN மற்றும் லோவல் தவன் இந்த ஜோடியோட திருமணம் சூப்பராக நடைபெற்று முடிஞ்சிருச்சு. நார்த் இந்தியாவில் ரிஷிகேஷில் நடந்தது. அந்த பற்றின வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதோட கையை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க சைட்லாம் வந்து அட்டன் பண்ணணும் நார்த் இந்தியாவில் வச்சதுனால, இவங்க வந்து சவுத் இந்தியன் பொண்ணுனால இவங்க சைடில் இருக்க ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரணுன்றதுக்காக சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க பிக் பாஸ்லேயும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருந்ததால் அவங்களுக்கு அங்கே க்ளோஸாக இருந்த நிறைய பேர், அப்புறம் சினி இண்டஸ்ட்ரியில் இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. Rio, Som, Suja, Vanitha, Shruti, Niroop, Samyuktha, Aishwarya, Anitha, Damu sir, Venkatesh Bhat sir, Madhampatty Rangarajan sir, Vani Bhojan, Arulnithin இப்படி நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ரிசப்ஷன் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு ரொம்பவே சூப்பராக வந்து அந்த ஃபங்க்ஷனை நிறைவேற்றி முடிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மதம்பட்டி இருக்கார்ல ரங்கராஜன் அவர்கள், அவங்களோட டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாமே குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது சூப்பர் ஸ்பெஷலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த வந்து அட்டன் பண்ணவங்க எல்லாருக்கும். RAMYA PANDIAN, லோவல் தவான் இவங்களோட மேரேஜ் ரிஷிகேஷில் ரொம்ப சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சு. ரொம்ப சீனரிக்கான ஒரு பிளேஸ் வந்து சூஸ் பண்ணி அவங்களோட மேரேஜ் பார்த்துருந்தோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிவர் போகிற மாதிரி அது மாதிரி ஒரு அழகான பியூட்டிஃபுல் செட்டப்பில் பண்ணியிருந்தாங்க. அதில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் போஸ்ட் வெட்டிங்காக வந்து ஷூட்டிங்கோ, அதாவது ஃபோட்டோ ஷூட்டும் வந்து எடுத்திருந்தாங்க. ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா அந்த ராஜராணி அட்டையரில் வந்து இருந்தாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த ஃபோட்டோ செஷன் பார்க்கறதுக்கு. அது கூட பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது ரீசெண்ட் டைமில். அதோட தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக முடிஞ்சு அவங்களோட வெட்டிங் ரொம்ப நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. RAMYA PANDIAN BIGG BOSSில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணதுலேருந்து இல்லை, குக் வித் கோமாளி ஷோவில் வந்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டியே வந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரன்னர் அப் கூட வந்திருந்தாங்க. நிறைய பேருக்கு அவங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட். அவங்க ஒரு சில திரைப்படங்கள்லேயே நடிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதுக்கடுத்து வாய்ப்புக்காகவும் காத்துட்டு இருந்தாங்க. அந்த இதில் தான் வந்து இவங்க யோகாவில் அதிக ஈடுபாடு இருந்ததுனால லோவல் தவானை வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பயணங்கள் போது அவங்களோட நட்பு வந்து காதலாக மாறி ரெண்டு ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. இவங்க நார்த் இந்தியன், இவங்க சவுத் இந்தியன் இருந்தாலும் ரெண்டு ஃபேமிலி மெம்பர்ஸும் ஒத்துக்கிட்டு அவங்களோட திருமணம் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சதில் ரொம்பவே ஹாப்பி அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாரும். இந்த அழகான ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. RAMYA PANDIAN உங்களுக்கு பிடிக்குமான்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.